நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக வர கெஸ்ட் ஹவுஸில் தான் பார்த்தீங்கன்னா Motor ஸ்டார்டர் பேனல்லாம் எரிஞ்சிடுச்சு அந்த ரூமில், ஓகேங்களா. அதுக்காக என்னென்னா மோட்டரோட ஒயர்லாம் எரிஞ்சிருந்தது. இவங்க பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா one point five square mm நம்ம normal multi standard copper wire இருக்குல்ல, அதை போட்டு இவங்க வந்து நீர் மோட்டருக்கு வந்து ஜாயிண்ட் அடிச்சு வச்சிருந்தாங்க, ஓகேங்களா. நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்தது. பட் ஆனால் நாங்கள் எங்குமே வந்து இந்த one point five square normal ஒயர்லாம் போட்டு அடிக்க மாட்டோம். அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா நம்ம one point two point five square mm three core copper கேபிளை போட்டு இந்த one point five square mm submersible cable flat கேபிளோட வந்து ஜாயிண்ட் அடிச்சிருக்கோம், ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு மாரி தான் ஜாயிண்ட் அடிச்சிருப்போம், ஸ்டெப்பு மாரி, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டலேஷன் டேப்பு, அடுத்து வந்து வாட்டர் ப்ரூஃப் டேப்பு, பக்கா மேரிட் ஜாயிண்ட் அடிச்சிடறோம். ஃபஸ்ட்டு இன்ஸ் ஃபஸ்ட்டு இன்ஸ்டலேஷன் டேப்பு, அடுத்து வாட்டர் ப்ரூஃப் டேப்பு, அடுத்து இன்ஸ்டலேஷன் டேப்பு, ஓகேங்களா. இப்போ இதை மொத்தமாக வச்சு ஒரு இன்ஸ்டலேஷன் டேப் அடிச்சுட்டு அது மேலே வாட்டர் ப்ரூஃப் டேப் ரோல் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டலேஷன் டேப் திருப்பி நம்ம ரோல் பண்ணுவோம், ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா மேரிடு ஜாயிண்ட் அடிக்காமல் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெக் இருக்குது, மீன்ஸ் ஃபெருல்னு சொல்லுவாங்க, கண்டக்டிவ் ஃபெருல்ஸ், ஓகேங்களா. ஃபெருல்ஸ் வச்சும் ஃபெருல்ஸ் ஸ்லீவ்னு சொல்லுவாங்க சில பேர், ஓகே. ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. அதை வச்சு நம்ம ஜாயிண்ட் அடிக்கலாம். பட் என்கிட்ட இப்போ ஸ்லீவ் இல்லைன்றதால நான் வந்து மேரிடு ஜாயிண்ட் அடித்தேன், ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம பக்காவாக இங்கே ஜாயிண்ட் அடிச்சு முடிச்சிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டு பார்த்தீங்கன்னா ரன்னிங் வைண்டிங், ஓகேங்களா. இதுலேயும் கேபிள்லேருந்து வரத்துலையும் ரெட்டை தான் ரன்னிங்காக கொடுத்துருக்கோம், ஓகேங்களா. இந்த க்ரீன் இருக்குல்ல, த்ரீ கோர் கேபிளில் க்ரீன் வைஸ் எல்லோ எர்த் ஒயராக இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோ கொடுத்துருக்கோம் ஸ்டார்டிங் வைண்டிங்கு. இந்த பிளாக் பார்த்தீங்கன்னா காமன், ஓகேங்களா, மீன்ஸ் நியூட்ரல். இங்கே ப்ளூவாக இருக்குது, இங்கே வந்து பிளாக்காக மாறிடுது, ஓகேங்களா. ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இதை அப்படியே நம்ம ஸ்டார்டர் ஸ்டார்டர் பேனலில் கொடுத்துட்டா முடிஞ்சிடுச்சிங்க. இந்த சம் சம்பு தொட்டி இது ஆழம் அதிகங்க, ஓகேங்களா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி சம்பு. ம் இதை ஜாயிண்ட் அடிச்சுட்டு ஜாயிண்ட் அடிச்சுட்டா கேபிள் இப்போ மோட்டர் பைப் வருதுல்ல, பைப்லேயே வச்சு சேர்த்து வச்சு நம்ம டேக் அடிச்சுட்டா வேலை முடிஞ்சிட்டு நண்பர்களே. இப்போ இந்த ஒயரை ஃபுல்லாக இழுத்துட்டா இந்த கேபிள் பார்த்தீங்கன்னா அந்த போது பாருங்க, பைப்பு நான் காலை வச்சுட்டே போகிறேன் பாருங்க, என் லெஃப்ட் காலர் இந்த வருது பாருங்க, த்ரீ கோர் கேபிள். இப்போ இந்த கேபிள் நம்ம இங்கே பைப் அடித்து இந்த இடத்துல ஏற்றி நம்ம இங்கேயோ இல்லை இங்கேயோ ஸ்டார்டர் பேனல் வைக்கலாம்னு இருக்கோம், ஓகேங்களா. இந்த இடத்துல தான் ஸ்டார்டர் பேனல் வைக்க போகிறோம். உங்களுக்கு தெரியுதா பாருங்க, எந்த அளவுக்கு எரிஞ்சு போயிடுச்சு பாருங்க. நம்ம ஸ்டார்ட்ஸில் கூட ஒரு வீடியோ கொடுத்துருப்போம், டியூப்லைட் டியூப்லைட் எல்லாமே எரிஞ்சிடுச்சு. எரிஞ்சு போன ஒயர்லாம் கூட அந்த பிளாக் கலர் கவர் இருக்குல்ல, கேரி குப்பை கவர், அதில் வச்சிருக்கேன். இல்லை எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி போட்டாங்க. எந்த அளவுக்கு எரிஞ்சிருக்கு பாருங்க. ஒரே ஒரு கெப்பாசிட்டர் வெடிச்சு ஒரு automatic water level controller plus wire கீர் எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த பவர் ரூமே பாருங்க எந்த அளவுக்கு கரியர்னு ஆயிடுச்சு பாருங்க. மீட்டர் கீட்டர் எல்லாமே புகாடிச்சு. பக்கத்தில் ஒரு ஒருத்தர் எல்னி விற்பார் ஒரு அண்ணா, அவர் வந்து தான் இவங்களுக்கு சொல்லி இவங்க கெஸ்ட் ஹவுஸ்க்கே தெரியும், ஓகேங்களா. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் இவங்க இந்த வீடியோ எனக்கு அனுப்புறாங்க, இங்கே எரியிற வீடியோ மண்ணு கொட்டி அணைக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ எனக்கு அனுப்புறாங்க. நான் வந்து பார்க்குறேன். வந்து பார்க்கும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா இங்கே டூ ரன் கேபிள் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் வந்து அவுட்புட் கேபிள் இங்கே தான் வருது, ஓகேங்களா. மீன்ஸ் இந்த எம்சிசிபிக்கு இன்புட்டாக வருது, அறநூறு ஆம்ஸ் எம்சிசிபிக்கு இன்புட்டாக வருது. அந்த கேபிள் தான் ஏதோ மெல்ட் ஆகிடுச்சு போலக்குதுன்னு ஓடியாரேன் நான், ஓகேங்களா. அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. மெல்ட் ஆகி தான் எனக்கு இன்கம் இருக்கிற எஸ்எஃப் சிக்ஸ் வந்து ட்ரிப் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது நண்பர்களே. ம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இதை ஃபுல்லாகவே நம்ம இந்த பா இதை ஃபுல்லாகவே ரெடி பண்ணி பக்காவாக முடிச்சிடும். இந்த ஒயர்லாம் எரிஞ்சிடுச்சு. இந்த பைப் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஒன் இன்ச் பைப் புதுசாக போட்டிருக்கேன் பாருங்க, one inch heavy gauge pipe. இந்த பைப் ஃபுல்லாகவே எரிஞ்சு போச்சு, ஓகேங்களா. இதெல்லாம் அந்த பைப்பு இதில் இந்த ஒயர் கீர் எல்லாமே எரிஞ்சிச்சு. இப்போ இந்த ஒயரை ஃபுல்லாகவே எடுத்துட்டு நம்ம புதுசாக சிக்ஸ் ஸ்கொயர் காப்பர் ஒயர் போட்டு ஃபேஸ் நட்டுக்கு நம்ம ஒயரிங் பண்ண நண்பர்களே. ம் இதெல்லாம் எடுத்துட்டு இந்த பைப்லாம் எரிஞ்சு போயிருந்தா, ஆனால் இந்த இடத்துல பைப்பில் அந்த ஒயர் எரியலை, ஓகேங்களா. டிபிக்குள்ள அந்த ஒயரும் பெருசாக எரியலை. நான் இப்போ பவர் சப்ளைலாம் ரெஸ்டோர் பண்ணிட்டேன், ஓகேங்களா. இங்கே பாருங்கள், இங்கே மேலே அந்த லைட்டுக்கெலாம் இப்போ லைட்லாம் எரிஞ்சு மெல்ட் ஆகி போச்சு. புது லைட்டு நம்ம இப்போ போட்டிருக்கோம், ஓகேங்களா. இந்த பைப்பும் மெல்ட் ஆகிடுச்சு. இந்த பைப்பை எடுத்துகிட்டு சிக்ஸ் ஸ்கொயர் நம்ம காப்பர் கேபிள் போட்டு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வயரிங் பண்ணி இந்த சுவிட்சில் கொடுத்துருக்கோம். இந்த ஒர்க்கு பாருங்கள், சர்வீஸ் லிஃப்ட்னு இருக்குல்ல, சர்வீஸ் லிஃப்ட் கிடையாது, பவர் ரூமோட, ஓகேங்களா. நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இது பாருங்கள், இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா த்ரீ மூணு ஃபீ மூணு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒய் ஃபேஸில் கொடுத்துருந்தோம், ஓகேங்களா. இது வந்து சிங்கிள் ஃபேஸ் சப்ளை எடுத்திருந்தோம். அந்த ஒய் ஃபேஸோட ஃபீஸ் ஃபுல்லாகவே போயிடுச்சு. மீன்ஸ் அந்த ஹெச்ஆர்சி ஃபீஸ் ஃபுல்லாகவே என்னென்னா பிரேக் ஆகிடுச்சு. ஹெச்ஆர்சி ஃபீஸோட எலமெண்ட் வந்து பிரேக் ஆகிடுச்சு. நம்ம புதுசாக ஒரு ஹெச்ஆர்சி ஃபீஸ் போட்டு ஒய் பி ஃபேஸில் கொடுத்துட்டேன் பல்லோட, ஓகேங்களா. பி ஃபேஸ்க்கு நியூட்ரல்லேருந்து சிங்கிள் ஃபேஸ் சப்ளை எடுத்திருக்கேன். இதை நான் ஆன் பண்ணி விட்டுறேன். ஆன் பண்ணிட்டேன் நண்பர்களே. ம் இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒர்க்கை முடிச்சிட்டோம். மோட்டருக்கான ஸ்டார்டரும் ஃபுல்லாக எரிஞ்சிடுச்சு, ஓகேங்களா. ஜஸ்ட்டு மோட்டருக்கான ஸ்டார்டர் நம்ம இப்போ வச்சு முடிச்சுட்டா வேலை முடிஞ்சிட்டு நண்பர்களே. ம் வச்சு முடிச்சுட்டா வேலை முடிஞ்சிடுச்சு. முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒயிண்டிங்கோட ரெசிஸ்டன்ஸ் மெஷர் பண்ணுறத வச்சு starting winding, running winding, winding நல்லா இருக்கான்றதை எப்படி நான் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு நான் அந்த எண்டில் மெஷர் பண்ணேன். இப்போ அந்த எண்டில் வந்து ஸ்டார்டிங் வைண்டிங், ரன்னிங் வைண்டிங்கு காமனுக்கான வேல்யூ மெஷர் பண்ணி தான் மோட்டரில் எந்த பிரச்சனையும் இல்லை, மோட்டர் நல்லா இருக்குது, கெப்பாசிட்டி தான் வெடிச்சதுன்னு கண்டுபிடிச்சோம், ஓகேங்களா. இப்போ அந்த சைடில் எப்படி மெஷர் பண்ணுறதை நான் உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் காட்டுறேன் நண்பர்களே. ம் ஜஸ்ட் என்னன்னா இப்போ இது மேலே நம்ம எப்படி இதை ரெடி பண்ணுறன்றது தான் சொல்கிறேன், ஓகேங்களா. முடிச்சிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னொரு வீடியோவில் போகிறேன் நண்பர்களே, பார்ட் டூவா. நன்றி நண்பர்களே.